திமுக தொண்டை உண்மையில கஷ்டம் தான் படுறோம். நான் ரெண்டு பீரியட் சட்டமன்ற உறுப்பினர், நான் கஷ்டம் தான் படுறோம். ஆனாலும் கழகம் தான் கலைஞர், கலைஞர் தான் கழகம் என்பதில் கருத்து வேறுபாடு கொள்ளாமல் கழக கொடி தூக்கி பிடிக்கிற தொண்டர்கள் கூட்டம் திமுக. அதனுடைய விளைவு தானே எங்க தளபதி முதலமைச்சர், அதனுடைய விளைவு தானே எங்களுடைய ஐயா. இன்னைக்கு எங்க ஐயா இளையவர் சின்னவர் ஜமீன்தார் சின்ன சின்னவர் வந்துட்டாரு. நீ நாளைக்கு எங்களுக்கு இன்னொரு ஆசை இருக்கு, அது வரைக்கும் ஆண்டவன் எனக்கு உயிர் கொடுக்க போறது இல்லை. இப்பயே ஐயா ஐயா உங்க வயசுக்கு வந்துட்டேன், மிஞ்சி போனா எவ்வளவு நாள் இருப்போம்னு தெரியாது. எனக்கு ஒரு ஆசை, ஐயா இன்பா ஐயாவையும் அடுத்து முதலமைச்சர் ஆக்கிட்டு சாப்பிடணும்னு ஒரு ஆசை. அந்த குடும்பம் தவிர வேற யாரும் லாய்க்கப்படாதீங்க, அந்த குடும்பம் தான் நமக்கு சரியா வரும். ஆக இன்ப யாருன்னா ஐயா உதயநிதியுடைய பையன், எங்க தளபதி மு க ஸ்டாலின் பேரன், அவர் இந்த நாட்டுக்கு முதலமைச்சரா வருவார்.
இந்த நாட்டிலே என்ன பெரிய குழப்பம் என்றால், ஒரு தலைவன் வந்துவிட்டால் பிறகு அந்த தலைவனை தூக்கி துதிபாடி அவனுடைய படங்களை ஊர் முழுவதும் அச்சிட்டு ஒட்டி, பிறகு அவனுக்கு பிறகு அவன் மகன், மகனுக்கு பிறகு பேரன் என்று வழி வழியாக ஆட்சி செய்கின்ற நிலை இங்கே இருக்கிறது. இங்கிலாந்திலே பாருங்கள், போன ஒரு ஆண்டிலே மட்டும் மூன்று தலைமை அமைச்சர்களை மாற்றினார்கள், மூன்று தலைவர்களை மாற்றினார்கள். கடைசியாக இப்பொழுது ஒருவர் வந்திருக்கிறார். கன்சர்வேட்டிவ் கட்சி சொல்கிறது, உன்னுடைய தலைமை என்னுடைய கட்சியை மதிப்பிழக்கச் செய்கிறது, கீழே இறங்கு என்று தொண்டர்கள் சொல்ல முடிகிறது. கன்சர்வேட்டிவ் கட்சியினுடைய தொண்டர்கள் வலிமையானவர்கள். அந்த கட்சி நானூறு முந்நூறு ஆண்டுகளாக இருப்பதற்கு காரணம் தலைவனை கீழே இறக்குகின்ற ஆற்றல் இருக்கிறது. தலைவனுக்கு உள்ள ஆற்றல் என்ன என்றால், இந்த கட்சியை வழிநடத்தவும் தேசத்தை வழிநடத்தவும் அவன் போதுமானவனாக இல்லை என்று சொன்னால் அவனை கீழே இறக்க வேண்டும் என்று கன்சர்வேட்டிவ் கட்சி நினைக்கிறது. அப்படி மூன்று தடவை போன தடவை தலைமை அமைச்சர்களையும் தலைவரையும் மாற்றினார்கள். அந்த நிலைமை இங்கே இல்லை. கருணாநிதி வாழ்நாள் தலைவர், ஸ்டாலின் வாழ்நாள் தலைவர். இப்படியே ஒரு நிலை இருக்குமானால் பொதுக்குழு என்பது ஆட்டுக்கறி விருந்து சாப்பிடுகின்ற ஒரு களமாக ஆகிவிட்டதே தவிர ஒருவராவது அந்த பொதுக்குழுவில் தங்களுடைய கருத்துக்களை சொன்னார்கள் என்றோ தீர்மானங்களின் மீது பேசினார்கள் என்றோ கிடையாது. இது ஒரு நல்ல அரசியலே இல்லை. கட்சி விசுவாசம் என்ற பெயரால் எல்லா அநியாயங்களையும் இவர்கள் செய்கிறார்கள். கட்சி விசுவாசம் என்பது தலைவன் விசுவாசமாகிறது, தலைவன் விசுவாசம் என்பது பாரம்பரிய விசுவாசமாகிறது. ஆகவே அந்த நிலைக்கு நேர் மாறாக பல பேர் சொல்லுகிறார்கள், நெகம் முளைத்த நாளாக, நம்முடைய அமைச்சர் துரைமுருகன் சொல்லுகிறார், நிகம் முளைத்த நாளாக நான் திமுகவிலேயே இருக்கிறேன். அதனால்தான் அந்த மலைத்தொடர் தவிர மற்றுமுள்ள எல்லா சொத்துக்களையும் காட்பாடியிலே வாங்க முடிந்ததற்கு மிகப்பெரிய காரணம் நெகம் முளைத்த நாளாக அவர் அந்த கட்சியிலே இருப்பதுதான். அதுபோல நம்முடைய டி ஆர் பாலு சொல்லுகிறார், கப்பல் மந்திரியாக இருந்தவர் பாதை மாறா பயணம் என்று சொல்லுகிறார். நாங்கள் எங்களுடைய பாதையை மாற்றிக்கொள்ளவில்லை, இருந்த இடத்திலேயே இருக்கிறேன், ஐம்பது ஆண்டுகளாக இருக்கிறேன் என்று சொன்னால் ஐம்பது ஆண்டுகளாக நீங்கள் இருந்த இடத்திலே இருந்த காரணத்தினாலே தான் நாலு கப்பல் உங்களுக்கு ஓடுகிறது. இல்லாவிட்டால் குரோம்பேட்டையிலே ஒரு சாதாரண தியேட்டரை வைத்துக் கொண்டு தான் நீங்கள் வாழ்ந்திருப்பீர்கள். ஆகவே நான் என்ன சொல்லுகிறேன் என்றால், ஒரு கட்சியிலே நிலையாக இருப்பது என்பது கொள்கையின் மீது கொண்ட பற்றால் என்றால் நான் அதை ஏற்றுக்கொள்வேன்.
திமுக தமிழ் இனத்திற்காக பிறந்த கட்சி. ஆனால் கருணாநிதி நம்முடைய மாநிலத்தில் முதலமைச்சராக இருந்தபோது கருணாநிதியினுடைய மகன் போன்றவர்கள், டி ஆர் பாலு போன்றவர்களெல்லாம் டில்லியிலே அமைச்சர்களாக இருந்த போதுதான் ஈழம் அழிந்தது, தமிழினம் அழிந்தது. நான் கேட்கிறேன், நீங்கள் அங்கே இருந்து வெளியே வந்திருக்க வேண்டாமா? சிங்களவர்களுக்கு ஆதரவாக காங்கிரஸ் செயல்படுமானால் திமுக ஒத்துழைக்காது, நாங்கள் ஆட்சியை விட்டு வெளியேறுவோம் என்று கருணாநிதி சொன்னதுண்டா? கருணாநிதி மத்திய அரசாங்கத்திலே பங்கு வகித்த போதுதான் ஈழம் அழிந்தது. கருணாநிதி முதலமைச்சராக இருந்த போதுதான் இங்கே ஈழம் அழிந்தது. நான் கேட்கிறேன், எந்த கொள்கைக்காக நீங்கள் தோன்றினீர்களோ அந்த கொள்கைக்கு எதிராக ஒரு கட்சி செயல்படுமானால் வெளியே வர வேண்டிய கடமை உங்களுக்கு இல்லையா என்று நான் கேட்கின்றேன். அந்த பதவிதான் முக்கியமானது என்று ஆகிவிட்டால் பிறகு நீங்கள் இனம் மொழி என்று பேசுவதிலே என்ன பொருள் இருக்க முடியும் என்று நான் கேட்கின்றேன். ஆகவே அப்பொழுது இந்த கட்சியில், திமுக கட்சியில் ஒருவனாவது தமிழனுக்காக தோன்றிய கட்சியில் தமிழ் ஈழம் அழிகின்ற போது கருணாநிதி நடந்து கொள்கின்ற முறை சரியில்லை, ஆட்சியை விட்டு வெளியே வர வேண்டும் என்று திமுகவில் ஒருவனாவது அறுபது லட்சம் பேரில் ஒருவன் எழுந்து பேசியதுண்டா? இந்த நெகம் முளைத்த நாளாக கட்சியில் இருக்கிறவர்களெல்லாம் கேட்டதுண்டா? நாளைக்கு வருகின்ற அரசாங்கத்தில் நம்முடைய பங்கு என்ன என்பதுதான் இவர்களுடைய சிந்தனையே தவிர, தமிழன் அடிகின்றானே, நாம் அதற்காகத்தானே கட்சி வைத்தோம், வாருங்கள் டெல்லியை விட்டு என்று சொல்லுகின்ற தன்மை இவர்களுக்கு இல்லை என்றால் நீ ஒரு கட்சியிலே இருப்பதின் மூலம் என்ன பலன் நாட்டுக்கு ஏற்பட போகிறது என்று நான் கேட்கின்றேன். அது மட்டுமல்ல, நீங்கள் எண்ணி பாருங்கள், இந்த அன்பழகன் போல மிகவும் விவரம் தெரிந்த பேராசிரியர்கள் அந்த கட்சியிலே பொதுச் செயலாளராக இருந்து கொண்டு கருணாநிதி அவர்களே நீங்கள் செய்வது தவறு என்று அவர்களால் சொல்ல முடியவில்லை என்று சொன்னால் அந்த கட்சி ஒரு அடிமை கூடாரம், ஒரு தலைவனுக்கு கீழே இயங்குகின்ற வெறும் அடிமை கூடாரம். அந்த கட்சியால் என்ன பயன் இருக்க முடியும்? அந்த கட்சி அரசியலிருந்து விடை கொடுக்கப்பட வேண்டிய கட்சி. நான் உண்மையிலே நம்புகிறேன், ஸ்டாலினுடைய காலத்தோடு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி முடியும். இதுதான் அவருடைய கடைசி ஆட்சியாக இருக்கும், திமுகவினுடைய கடைசி ஆட்சியாக இருக்கும் என்று நான் சொல்ல வேண்டும் என்று விரும்புகிறேன். என்ன திமுகவின் மீது உங்களுக்கு என்ன கோபம் என்று கேட்கிறார்கள். ஒரு கோபமும் இல்லை. எல்லோரும் உன்னோடு சேர்ந்து பொறுக்கி தின்பது போல நானும் உன்னோடு சேர்ந்து பொறுக்கி தின்னலாம். அது அல்ல, முடிய போகின்ற வாழ்க்கையில் பொறுக்கி தின்பதெல்லாம் இங்கே முடிந்து விடுகிறது. நான் மட்டும் தனியாக கரைப்பட்ட உயிரோடு இந்த உலகத்தை விட்டு செல்வதை விட நியாயத்திற்காக நேர்மைக்காக போராடி என்றைக்கு முடிந்தாலும் அந்த வாழ்க்கை சிறப்புடைய வாழ்க்கையாக இருக்கும் என்பதை நான் சொல்லிக்கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறேன். இந்த மந்திரி சபையே கூடி முப்பது பேரும் சேர்ந்து போலீஸ்காரன் மீது நடவடிக்கை எடுப்பதில்லை என்று ஸ்டாலின் சொல்வதற்கு ஒத்துழைக்கிறார்கள் என்று சொன்னால் அவனவன் பங்கு அவனவனுக்கு வருவதுதான் பெரிதாக ஒவ்வொருவனுக்கும் தெரிகிறது. பிடிஆர் பழனிவேல் ராஜன் நிதிமந்திரியாக இருக்கிறார். எனக்கு தெரிய அந்த முப்பது பேரில் லஞ்சம் வாங்காத ஒரே ஒரு ஆள் இருப்பார் என்று சொன்னால் பிடிஆராகத்தான் இருக்க முடியும் என்று நான் நம்புகிறேன். பழனிவேல் ராஜனுடைய பேரன், தியாகராஜ தியாகராஜனுடைய மகன் பிடிஆர் பழனிவேல் ராஜன் நிதி மந்திரியாக இருக்கிறார். அவர் சொல்லுகிறார், திராவிட முன்னேற்ற கழக அரசில் ஐம்பது சதவீதம் கசிவு இருக்கிறது. There is leakage for fifty percent.
ஃபிஃப்டி பர்சன்ட் லீக்கேஜ் என்று அவர் இந்தியன் எக்ஸ்பிரஸ் பத்திரிகைக்கு பகிரங்கமாக பேட்டி கொடுத்தார். எது எதிலே லீக்கேஜ் என்று சொன்னால், மது விலக்கிலே லீக்கேஜ், பத்திரப்பதிவுத்துறையிலே லீக்கேஜ், ஏறத்தாழ லீக்கேஜ் இல்லாத, கசிவு இல்லாத, லஞ்சம் பெறாத துறை என்று திமுகவிலே எந்த துறையும் இல்லை என்பது போல் அவர் அந்த லீக்கேஜ் என்ற சொல்லை பயன்படுத்தி பேட்டி கொடுத்தார். நான் கேட்கிறேன், அதற்கு பிறகு பிடிஆர் பழனிவேல்ராஜன் அடக்கப்பட்டார்.
இந்த ஆ ராசான்னு ஒருத்தர் இருக்கார்ல, அவரை பேசுறதே நான் அசிங்கம்னு நினைக்கிறேன். அவருக்கெல்லாம் பதில் யாருன்னா நீங்க போய் பார்லிமெண்ட்ல கொடுக்கணும். இல்லையா, நான் ஒன்னே ஒண்ணு ப சிதம்பரத்துக்கு கேட்கிறேன், நீங்க எல்லாம் மத்திய மந்திரியா இருந்து தமிழ்நாட்டுக்கு என்ன சார் செஞ்சீங்க? ஆ ராசாவை பத்தி பேசணும்னா எங்க அண்ணாமலை அண்ணன் போட்ட ஆடியோவை மட்டும் கேளுங்க. த்ரீ ஜில என்ன பண்ணாரு, போர் ஜில என்ன பண்ணாரு, அப்படியே உடம்பு கொதிக்குது. எய்ம்ஸ் மருத்துவமனை இந்த செங்கல் எடுத்தார்ல ஒரு தம்பி, அவருக்கு சொல்றேன் மறந்துடாதீங்க, பொய்யா பரப்புறீங்க. ராமநாதபுரத்துல டெம்பரவரி பில்டிங்ல எய்ம்ஸ் மருத்துவமனை நடக்குது, ஐம்பது ஸ்டூடெண்ட் படிக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எய்ம்ஸ் மதுரையில் முடிக்கப்பட்டு திறப்பு விழாவிற்கு மோடி வருவார். ஒருவேளை மக்கள் நல்வாழ்வுத்துறையாக இவர் இருப்பார். அடுத்து சார், அண்ணாமலைக்கு எதிராக சிறப்பு நான் ஒன்னே ஒன்னு சொல்றேன். அண்ணாமலையை பத்தி ஆயிரம் பேர் ஆயிரம் பேசுறீங்கல்ல, மோடிக்காக உயிரை கொடுக்கக்கூடிய நான் சொல்றேன் சார், பல்லடம் கூட்டம் முடிஞ்சு அண்ணாமலை பேசிட்டு அப்படி உட்கார்ந்த போது அப்படி மூணு தடவை தட்டி கொடுத்து அப்படின்னார்ல, ஒரு சிங்கம் இன்னொரு சிறுத்தை புலிய ரெடி பண்ணிருக்கு. விடமாட்டான் தமிழ்நாட்டை, விடமாட்டான், விடமாட்டான், விடமாட்டான். ஊர்கா மாமின்னு சொன்னீங்களே, எங்க அம்மா நிர்மலா சீதாராமனை நான் சேலஞ்ச் பண்றேன். உங்களுக்கு தைரியம் இருந்தா, திராணி இருந்தா, என் சகோதரி மரியாதைக்குரிய கனிமொழி, என்னுடைய சகோதரர் ஆ ராசா, ப சிதம்பரம், எல்லாரும் ஒரு மேடைக்கு வாங்க. நிர்மலா சீதாராமன் அம்மாவும் பேசட்டும். யாருடைய அறிவு இந்த நாட்டுல ஜெயிக்குதுன்னு பாத்துருவோமா? ஏ நீங்க எல்லாம் மொத்தமா வந்தாலும் ஒத்த ஆள் இருக்காரா, உங்களை எல்லாம் வச்சு செய்வாரா. அவர் தாண்டா எங்க உள்துறை அமித்ஷாஜி. இன்னும் முடியல, இன்னும் முடியல. ஜல்லிக்கட்டு நம்ம பாரம்பரிய விளையாட்டு, அதுக்கு தடை போட்டது காங்கிரஸ், துணை இருந்தது திமுக.
ஒரே நாள்ல ஒரு டிபார்ட்மெண்ட்ல நம்மளால எதுவும் செய்ய முடியாது. இன்னைக்கு அரசு ஊழியர்களுக்கு முந்தைய பென்ஷன் நான் கொடுக்கல போராடுறான், செவிலியர்களுக்கு போராடுறாங்க, பஸ் டிரைவர் கண்டக்டர்கள் போராடுறாங்க, போலீஸ்காரங்க போராடுறாங்க. நேற்றுக்கு ஒரு டிஜிபிய பாலியல் வழக்குல போய் நம்ம தேடுறாங்க, அவரை கண்டுபிடிக்க முடியல காவல்துறையால. நீங்க மறந்துடாதீங்க, போலீஸ்காரங்க வணக்கத்துக்குரியவங்க, அவங்க டிராபிக்ல நின்னு சிறு உபாதைகள் கூட கழிக்க முடியாது. இந்த தமிழ்நாடு அரசாங்கம் அரசு ஊழியருக்கு என்ன செஞ்சிருக்கு, ஆசிரியருக்கு என்ன செஞ்சிருக்கு, நர்ஸுக்கு என்ன செஞ்சிருக்கு? அவங்க எல்லாம் ஓட்டு போடும் போது யோசிப்பாங்கல்ல, போதுண்டா ஏமாத்தின கட்சிக்கு வேண்டாம், இந்த தேசாபிமானம் மிக்க அண்ணாமலைக்கும் மோடிக்கும் போடுவோன்னு தக்கு தக்குன்னு குத்துவான். இப்ப அடுத்து நாலு துறையில ஒரே நாள்ல என்ஓசி வாங்கினது நிர்மலா சீதாராமன். அதுக்கு வழிவகுத்து தந்தது மரியாதைக்குரிய நம்முடைய அமித்ஷாஜி. அதுக்கு நாலு டிபார்ட்மெண்ட்டுக்கும் போன்ல பேசி அப்ரூவல் வாங்கி கொடுத்து தமிழன் தமிழனா இருக்கக்கூடிய ஜல்லிக்கட்டு நடப்பதற்கு காரணம் மோடிஜி. அதனால தான் பல்லடத்துல காளைய பரிசா கொடுத்தாங்க. அதுக்கு உதவி செய்தவர் ஓபிஎஸ். மறந்துடாதீங்க. ஒரு ராணுவ மேஜர் எனக்கு தெரியும். ஒரே ஒரு நிமிஷம் எல்லாரும் நிமிர்ந்து உட்காருங்க. ஒரே ஒரு நிமிஷம் நிமிர்ந்து உட்கார்ந்தா போதும். நீங்க நம்ம சென்னையிலேருந்து கன்னியாகுமரிக்கு ஏழு மணி நேரத்துல பிரயாணப்படுறோம்னா அதுக்கு ஒரே காரணம் வாஜ்பாய் கொண்டு வந்த தங்க நாற்கர சாலை. மறந்துடக்கூடாது. அதை விட்டுருங்க சார். உலகத்துல எல்லா தொழிலுக்கும் ஈடு இணை உண்டு. ஆனா குடும்பத்தை மறந்து இந்த தேசத்தை காக்கிறான்ல ராணுவ வீரர்கள். ஒரு நிமிஷம் நினைச்சு பாருங்க, அவனுக்கு தீபாவளி கிடையாது, பொங்கல் கிடையாது, ரம்ஜான் கிடையாது, கிறிஸ்துமஸ் கிடையாது, விநாயகர் சதுர்த்தி கிடையாது, எதுவும் கிடையாது. இந்த தேசம் நல்லா இருக்கணும்னு வெயில்லையும் பனிமுகடுகள்லையும் இருக்கக்கூடிய அந்த ராணுவ வீரரை அபிநந்த பாகிஸ்தான்காரன் தூக்கிட்டான். இருபத்தி நாலு மணி நேரம் பொறுமையா இருந்தாராம் மோடி. அமெரிக்காவுக்கு பேசினாராம், நாற்பத்தி எட்டு மணி நேரம் டைம் கொடுக்கிறேன், எப்படி அவரை எடுத்துட்டு போனீங்களோ அப்படி கொண்டு வந்து இங்க வைக்கலைன்னா உங்க தேசமே இருக்காதுன்னு சொன்னாராம். இந்த தேசத்தை எவன் தான் மாத்துறது? ஒரு வாஞ்சிநாதனும் கொடிகாத்த குமரனும் பார்த்த வேலையை இன்னைக்கு பார்க்கறதுக்கு தான் அண்ணாமலை புறப்பட்டு இருக்காரு. மறந்துடாதீங்க.